ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஸோ லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லோரும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்க. இனி வர வீடியோவுக்கும் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோஸ் அதான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ. அதுக்கப்புறம் என்னால் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல, கொஞ்சம் பிஸி ஆயாச்சு. கொஞ்சம் கெஸ்ட்டெல்லாம் வந்திருந்தாங்க, கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியது இருந்தது. ஸோ அதனால டைம் கிடைக்கல வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. கரெக்டாக நான் வீடியோ எடுக்கலாம், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீடியோ எடுக்கலாம், திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா சாட்டர்டே மா ஈவினிங் நைட்டு வந்து மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சி. மண்டே ஈவினிங் தான் வெடிச்சிச்சு. ரெண்டு நாளாக மழை விடவே இல்லை. பயங்கரமாக தண்ணி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா தண்ணி. நாங்கள் இருந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் தண்ணிலாம் திறந்து விட்டாங்க. நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அம்பாசமுத்திரம். தண்ணியெலாம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. மேலேருந்து தண்ணிலாம் ரொம்ப ஓவர் ரொம்ப நிறைஞ்சிருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் த பாலத்தை தட்டிட்டு போச்சு. அந்தளவுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆனால் திருநெல்வேலியிலலாம் ரொம்ப தண்ணியெலாம் வீட்டுக்குள்ளெல்லாம் போய் ஒரு சில வீடெல்லாம் இடிஞ்சு விழுறதெல்லாம் நியூஸில் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருந்தது. எங்கள் ஊரில், எங்கள் சொந்த ஊரில், அதாவது நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊரில் பார்த்திங்கன்னா தண்ணி இது வரைக்கும் நான் தண்ணி வந்து மழை பெஞ்சு அவ்வளோ தண்ணி பார்த்ததே கிடையாது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தண்ணி உள்ளே ஓடை ஏதோ உடஞ்சி தண்ணி உள்ளே வந்துடுச்சு. அவ்வளோ தண்ணி பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி, பாதி வீடு அளவுக்குலாம் ஒரு சில வீட்டில் தண்ணி போயிடுச்சு. ஒரு காரே மூழ்கிற அளவுக்கு தண்ணி தெருவில் வந்து அப்படியே ஓடுது. அது பா அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் இவ்வளோ தண்ணியா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் நம்ம ஊர்லலாம் வெள்ளம் அதெல்லாம் எதுவும் வராது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிகிட்ருப்போம். கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த மழைக்கு ஊர் தாக்கு பிடிக்கல, அவ்வளோ தண்ணி வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வற்றிக்கிட்டு வருது. ஸோ கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அதனாலவே இந்த மழை பெஞ்சு எங்கேயுமே போக முடியல. பசங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவாக இது வரைக்கும் ஓப்பன் பண்ணல. ஒரு ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு போய். அவங்க எக்ஸாம் எல்லாமே தள்ளி போய்கிட்டு தான் இருக்குது. எப்படி வைப்பாங்க என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலை. ஸோ அதனால் எதுவுமே பண்ண முடியல, டைமே கிடைக்கல, கடைக்கே போக முடியல, கிளாத் எதுவுமே வாங்குறதுக்கு ஸ்டிச்சிங்க்கு. சரி ஓகே, இருக்கிறத வச்சு இன்றைக்கி எதுனா ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து பார்த்துட்ருக்குறேன். என்ன இதெல்லாம் இருக்குது, எதெல்லாம் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புடவை பார்த்திங்கன்னா இந்த விசிறி மாதிரி எடுத்து விடுவாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி பண்ணி பார்க்கலான்ட்டு எடுத்து விட்டேன். ஒரு சைடு தான் வந்தது, ஒரு சைடு வரலை. இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்க்காக ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே நான் கொடுக்கணும், ஸ்டிச் பண்ணி ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ டைமே கிடைக்கல எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. சரி இந்த வீக்குள்ளே கொஞ்சம் கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தைக்க வேண்டியதை இருக்கிறத வச்சு தைக்க வேண்டியதை தைச்சி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்ருந்தேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா முந்தி. ஸோ இது வந்து லைனிங் இன்னும் எடுக்கலை, நான் லைனிங் எடுக்கணும், நூல் எதுவும் இல்லை. ஸோ அதெல்லாம் கடைக்கு போயிட்டு வந்து தான் இதெல்லாம் தைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் வச்ச ஒரு ப்ளவுஸு. இது வந்து இந்த பீட்ஸு அந்த பாசி மாதிரி ஹாஃப் பா பாசி மாதிரி ஒட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா தையல் வர்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த பாசியெல்லாம் உட்காந்து பிச்சு பிச்சு போட்டுட்ருக்கணும், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நல்ல வேளைக்கு கையில் மட்டும் இவ்வளோ ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க, பாடியிலலாம் எதுவும் இந்த மாதிரி கொடுக்கல, இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை உட்காந்து பிச்சு போடுறதுலேயே பாதி நேரம் போயிடும். ஸோ இது ஒரு ப்ளவுஸு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர், இது வந்து லைனிங் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தைக்கிற ப்ளவுஸ், நார்மல் ப்ளவுஸு. ஸோ இது ரெண்டுத்தையும் இன்றைக்கி வந்து எப்படியாவது தைச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நான் எடுத்து பார்க்கும்போதே டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி இருக்கும். அதுக்கப்புறம் உட்காந்து நான் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு, அதாவது பெரிய பையனுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். ஸோ அதனால தான் பாயாசம்லாம் காய்ச்சி சாப்பாடெலாம் ஆக்கிகிட்டு இருந்தேன். ஸோ கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிகிட்டு இருந்தோம். இவன் எதுவுமே ட்ரெஸ்ஸு எதுவுமே எடுக்கலை, கடையில் போய் எதுவுமே எடுக்க முடியலை. ஏன்னா ச சண்டே தான் சரி கூட்டிகிட்டு போய் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். எங்கே சண்டேவே வெளியில் போக முடியல. மண்டே ஈவினிங்க்கு மேலே தான் லைட்டாக வெறிச்சது. அப்பையும் லேசாக தூறிக்கிட்டே தான் இருந்தது, ஃபுல்லாக வெறிக்கலை. அதனால் எங்கேயுமே போக முடியல. ஸோ அவனும் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல ட்ரெஸ்ஸு. ஓகே, நீங்கள் ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்கல்ல, நான் சட்டை அதையே நான் போட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ நான் தான் கோயிலுக்கு போகும்போது பிளாக் கலர் வேணான்னு சொல்லிட்டு இந்த தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அகஸ்தியர் கோவில், நல்ல பெரிய கோயில், நல்லாயிருக்கும் கோயில், கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ போயிட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருவோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே விளையாட்டு தான் கோயிலில் வந்து. ஸோ நல்லா இடம் கிடக்கும் விளையாடுறதுக்கு, அவ்வளோவாவும் கூட்டமாகவும் இருக்காது. ஸோ ஈவினிங் டைமில் வந்து இப்போல்லாம் கூட்டம் இல்லை. ஸோ அதனால் நல்லா ஜாலியாக அவங்க விளையாண்டுட்ருப்பாங்க. நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்துட்ருப்போம். அங்கே வந்து இப்போ வந்து ஸ்பீச் போய்கிட்டு இருந்தது, ஏதோ இந்த திருவாதிரை திருவிழா வருது இல்லையா, அதனால் அந்த ஒரு டென் டேஸ் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்பீச் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அதை உட்காந்து நாங்கள் கேட்டுட்ருந்தோம். இவங்க வந்து பசங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க.
இந்த பெல் அடிக்கிறதுல பார்த்திங்கன்னா சின்ன பையனுக்கு பெல் எட்டவே இல்லை. அவன் எவ்வளோ ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி எட் பெல் அடிக்க ட்ரை பண்ணுறான், ஆனால் எட்டவே இல்லை. அப்புறம் அவங்க அப்பா தான் தூக்கி பெல் அடித்தாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு உண்டியலில் போட்டு விழுந்து கும்பிட சொன்னேன். ஸோ இவன் வந்து விழுந்து கும்பிட்டான். அதுக்கு சின்ன பையன் வந்து அவனை எழுப்பி இப்படிலாம் விழுந்து கும்பிடக்கூடாது சொல்லிட்டு அவன் செஞ்சு காமிச்சான், இந்த மாதிரி தான் விழுந்து கும்பிடணுன்ட்டு. உடனே அவனும் அவனை எழுப்பி விட்டு அதே மாதிரி அவன் சொன்ன மாதிரியே விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தான். கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது அவன் சொல்லிவிட்டு அவன் செய்யும்போது. ஸோ ஒரு வழியாக எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து அந்த அர்ச்சனை பண்ண தேங்காய் பழம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பழத்தை எடுத்து கொஞ்சம் உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ கேக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வாங்க முடியல. எப்போவுமே வந்து கேக் வெட்டுறது கிடையாது. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் வந்து ஃபீல் பண்ணிட்டார். ஸோ அதனால கேக்காவது வாங்குவோன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போய் மண்டே ஈவினிங் லைட்டாக மழை வெறிச்சதுக்கப்புறம் டக்குன்னு போய் இதுக்கப்புறம் மழை பிடிச்சிச்சின்னா வெளியில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ க்ரீம் கேக் இல்லை, ப்ளம் கேக்கு தான். இதுலேயும் பேர் எழுத முடியலன்ட்டு ஒரு கார்டில் எழுதி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். ஏன்னா எப்போவுமே கேக் வந்து கேக் வெட்டுறதெல்லாம் நிப்பாட்டி கொஞ்சம் வருஷங்கள் ஆயிடுச்சு. ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் வந்து ஆயிடுச்சு. ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு கேக்லாம் கட் பண்ணி. ஸோ அதெல்லாம் வாங்குறதில்ல. இப்போ வந்து எதுக்குன்னா இவன் வந்து எல்லா கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம். அவங்க அக்கா அண்ணன் எல்லோரும் பெரியப்பா பசங்க பெரியம்மா எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க இருக்கும்போது இப்போ பர்த்டே வரைக்கும் இருக்கணுன்ட்டு ஆசைப்பட்டான். ஸோ அவங்களுக்கும் வேலை இருக்கும் இல்லையா. ஸோ அதனால அவங்க சரி அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம அட்வான்ஸாக உன்னோட பர்த்டேவை வந்து செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து எல்லாம் கடகடன்னு கோயிலுக்கு போகிறது, அப்புறம் வந்து டக்குன்னு அவங்க ஊருக்கு கிளம்புனது, அந்த அதுலேயே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, பிஸி ஆயாச்சு. இதை வந்து மறந்தாச்சு. ஸோ அவனுக்கும் ஞாபகம் இல்லை போல், மறந்தாச்சு. கடைசியில் அவங்க ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு உட்காந்து ஒரே அழுகை. அவங்கெல்லாம் வந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு பறக்கிட்டு எல்லோரும் கிளம்பி வெறிச்சோடி இருந்தோன்னே அவனுக்கு வந்து அழுகை வந்துடுச்சு. அழுதுட்டார். அழுதுகிட்டே எக்ஸாம் எழுத போனார். கடைசியில் எக்ஸாம் எழுதிட்டு மத்தியானமே ஃபோன் பண்ணிட்டாங்க, பையனுக்கு ஃபீவராக இருக்குது வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அழுது அழுது அவருக்கு காய்ச்சலே வந்துடுச்சு எல்லோரும் கிளம்புனதை பார்த்துட்டு. கடைசியில் வந்து நீங்கள் எல்லோரும் இருக்கும்போது செலிப்ரேட் பண்ணலான்னு சொன்னீங்க, ஆனால் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே ரொம்ப அழுதுகிட்டே இருந்ததுனால அவனுக்கு வந்து அண்ணன் வந்து உனக்கு வந்து கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லாமல் வச்சுருந்தோம். கடைசியில் அவன் அழுகிறத பார்த்து உனக்கு அண்ணன் கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கான்னு சொல்லி சமாதானப்படுத்திகிட்டு இருந்தோம். இந்த பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா அவன் தம்பி வந்து அவனுக்கு வந்து பர்த்டே கிஃப்டாக எழுதி வந்து கொடுத்தான். சரி ஓகே, அதுவும் வந்து குட்டி குட்டியாக ஹார்ட்லாம் போட்டு இது பண்ணி கொடுத்தா நல்லா தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணன் வந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போயிருந்தது. அது வந்து அவருக்கு வந்து ஒரே ஆர்வம், என்ன வாங்கி கொடுத்தாங்க, என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான். நீ அழுதுட்டு இருந்ததுனால தான் உனக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொன்னான், என்னதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா சஸ்பென்ஸ் போயிடும், அது வந்து பர்த்டே அன்னைக்கு தான் சொல்லுவேன், கொடுப்பேன், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக அதை வந்து பிரிக்கிறதுல அவருக்கு வந்து ஆர்வம், என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து பிரிச்சுட்டான். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு தான் இருக்கும். என்ன ட்ரெஸ்ஸுன்ட்டு நீங்களே பாருங்கள். எனக்கும் வந்து தெரியும், அப்படியே தான் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இதை வந்து நாங்கள் வந்து கிஃப்ட் பேக் பண்ணி இவன் கையில் கொடுத்தது. ஏன்னா அப்படியே கொடுத்தா வந்து நல்லா இருக்காது இல்லையா, அதனால கிஃப்ட்டை பேக் பண்ணி கொடுத்தது. ஸோ ஓகே, இவர் வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு, கிரிக்கெட்லாம் விளையாடுறதுல. ஸோ அதனால் இவனுக்கு வந்து கிரிக்கெட் பிளேயர்லாம் போடுவாங்க இல்லையா ட்ரெஸ்ஸு, அது மாதிரி வந்து சென்னையிலேருந்து வ வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது. இந்த ட்ரெஸ் போட்டு உடனே வந்து போட்டு பார்த்தாச்சு எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டு ட்ரெஸ், அதாவது விராட்டுன்னு பின்னாடி வந்து நேம் எழுதி ஒரு ட்ரெஸ் இருந்தது, நேம் எழுதாமல் ஒன்று இருந்தது. ஸோ நேம் எழுதுனதையும் நேம் எழுதுனது தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அது ஒன்று தான் இருந்தது, அதுவும் சின்னதாக இருந்ததுனால சரி ஓகே எடுத்துகிட்டு வந்தேன், பார்த்துக்கலாம், சின்னவனுக்கு கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு சட்டையுமே எடுத்துகிட்டு வர சொல்லியாச்சு. ஸோ இதுதான் அந்த ட்ரெஸ்ஸு. இது போட்டு பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் அந்த ட்ரௌசர்லாம் போட்டோடனே கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரியே தோணுச்சு. இவன் கடைசியில் இவன் இல்லை ட்ராக் பேண்ட் மாதிரி போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ ட்ரௌசரே நல்லா தான் இருந்தது. ஸோ அவங்கெல்லாம் பேண்ட் போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அதனால பேண்ட் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அப்பா திடீர்னுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த கிஃப்டோடு வந்தாங்க. உள்ளே கடைசியில் பிரித்து பார்த்தா நான் ஒன்று சொன்னேன், அவன் ஒன்று சொன்னான். நான் வந்து அவன் வந்து ஷூவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தான். நான் வந்து பார்த்துட்டு டக்குன்னு அந்த ஃபுட்பால் பார்த்தோன்னா ஃபுட்பாலாக இருக்கும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். கடைசியில் ஒரு வேளை ஷூவாக தான் இருக்குமோன்ட்டு நானும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா உள்ளே வந்து ட்ரெஸ்ஸு தான் இருந்தது. அவன் வந்து ட்ராக் பேண்ட் போட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தான் இல்லையா, ஸோ அதனால டக்குன்னு போய் ட்ராக் பேண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஸோ ஒரே ஹாப்பி அவருக்கு. இந்த வருஷம் பிறந்தநாள் வந்து எப்படிலாமோ யோசிச்சுட்டு இருந்தான், அது வந்து எப்படி இல்லாமோ போயிடுச்சு. ஸோ ஸ்கூலுக்கெலாம் போய் ஃப்ரெண்ட்ஸோட சாக்லேட்லாம் கொடுத்துட்டு இது பண்ணலான்ட்டு நினச்சான். ஸ்கூலும் ஓப்பன் ஆகலை. எல்லோரும் வந்திருக்கும்போது செலிப்ரேட் பண்ணலான்னு நினச்சான், அதுவும் நடக்கலை. ஸோ ஆனால் நானும் ஒன்று நினச்சிட்டு இருந்தேன், அதுவும் நடக்கலை. ஸோ அது வந்து நெக்ஸ்ட்டு பர்த்டேக்காவது நடத்தி வைப்போம்.
ஓகே, அவ்வளோதான். Thank you, bye.